Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவும் ஆளுநர் அவர்கள் பள்ளி கல்வியில கல்வியின் தரம் குறை குறைவாக இருக்கிறது என்று பேசிய குறித்த கருத்து குறித்தும் நம்மளோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தேர்தல் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம ஆளுநர் அவர்கள் வந்துட்டு வட சென்னையில இருக்கிற ஒரு மேல்நிலை பள்ளியில போயிட்டு மாணவிகள் மத்தியில பேசுறாரு. தமிழ்நாட்டுல கல் கல்வித்தரம் மிகவும் குறைவாக இருக்கு, சரியாக பயிற்றுவிக்கப்படுவதில்லை, இப்படி போன்ற பல்வேறு கருத்துக்களை வந்து மாணவர்கள் மத்தியில பேசியிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி இருக்கா, வட மாநிலங்களோட கல்வித்தரம் எப்படி இருக்கு, அது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
முதல்ல ஆர் எஸ் எஸ் ரவின்னு நான் சொல்றது, இந்த ஆளுநரை தன்னை வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் காரனாகத்தான் எப்பொழுதும் காட்டுவது நம்முடைய ரவியினுடைய வேலை. இன்று இந்திய துணைக்கண்டத்தினுடைய சட்ட விதிகளின்படி ஆர் எஸ் எஸ் ரவியினுடைய பதவிக்காலம் முப்பதாம் தேதியே முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கு பிறகு எக்ஸ்டென்ஷன் பீரியடு மாதிரி இந்த பிஜேபி கவர்மெண்ட் எப்பயுமே சட்டத்தையும் விதிமுறைகளையும் மதிக்கிறது இல்லை என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக இன்னும் வேற கவர்னரையும் போடாம இந்த கவர்னரையே வச்சுக்கிட்டு ஆர் எஸ் எஸ் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு மோசடித்தனமான வேலையில இந்த ஆள் வந்து இப்ப அதிகாரத்துல இருக்கார். Number one. Number டூ,
இதை விட நல்ல கவர்னர் கவர்னர் இல்லையே என்னமோ.
ஆக கவர்னர் என்பதே தேவையில்லாதது. அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும், it is best. இது வந்து பிரிட்டிஷ்காரர்கள் அவர்களுடைய ராஜ்யத்தை நடத்துவதற்கு போட்ட ஒரு அதிகார நியமனம் இது. இந்த நியமன பதவியை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இப்ப அதுல வந்து நாங்க வந்து சூப்பர்வைசிங் பண்ற மாதிரி ஒரு ஒரு ஆளை போட வேண்டியது போட்டுட்டு இப்ப இந்த மாதிரி வேலை செய்ய வேண்டியது. அதனாலதான் ரவி தன்னை வந்து ஆர் எஸ் எஸ்ன்றதை வந்து ப்ரூவ் பண்றதுக்காக இந்த மாதிரிலாம் வச்சுங்க. இப்ப இன்னொன்னு கூட நம்ம சொல்லலாம், வட சென்னையில மகளிர் மேல்நிலை பள்ளி நூறு ஆண்டு கடந்ததுமா. நூறு ஆண்டு கடந்த அந்த பள்ளியில ஒரு விழாவுக்கு போனீங்கன்னா உன்னை மரியாதைக்கு கூப்பிட்டா போனோமா ஏதோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொன்னோமா சொல்லிட்டு வந்தோமான்னு இல்லாம உன்னை யார் பேச சொன்னது?
ம்.
நீ என்ன கவர்னர்ன்றவனுக்கு உனக்கு என்ன வேலை கவர்னருக்கு? இந்த நாட்டினுடைய அரசியல் நீ என்ன பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளரா, பாரதிய ஜனதாவினுடைய ஒரு கட்சி பிரமுகரா வர்றதுக்கு தான் கவர்னர் பதவியா? கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு போன ஆண்டு மட்டும் இந்த ரவியினுடைய கணக்கு எடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய் அவனுடைய வீட்டு செலவு உட்பட.
யார் பணம்?
ஓஹோ!
மக்களின் வரி பணம். அஞ்சு கோடி ரூபாயை தின்னுட்டு இவர் வந்து நியாயம் பேசிக்கிட்டு இங்க வந்து நம்ம அரசாங்கத்தை குறை சொல்ற. இன்னொன்னும் இந்த ஆள் ஆர் எஸ் எஸ்ன்றதுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? சட்டப்பேரவையில போய் உட்கார்ந்துக்கிட்டு தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பு எழுந்து ஓடி தேசிய கீதத்தை அவமானப்படுத்தியவன் இந்த ஆர் எஸ் எஸ் ரவி.
ஆமாங்க சார்.
நமக்கு தேசியமா கீதம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் சட்ட முறைப்படி நீ நடந்துக்கணுமா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இது எங்க கொடி கிடையாது, இது எங்களுடைய தேசிய கீதங்கள் கிடையாது என்கின்ற விதமாக நாக்பூர்ல ஆர் எஸ் எஸ் கொடி, ஹிட்லருடைய சொஸ்திக் சின்ன கொடியை ஏற்றி சல்யூட் பண்ண கூட்டத்தை சேர்ந்தவன் இந்த நபர், இந்த ஆர் எஸ் எஸ் ரவி என்பதை ப்ரூவ் பண்ற மாதிரி இப்ப இது.
ம். ம்.
இப்ப போய் நம்ம மாணவிகளுக்கு மத்தியில கல்வி தரம் தான். என்ன கல்வி ஆய்வு பண்ணியா? உனக்கு எங்கேயாவது எதையாவது நீ வந்து தெரிஞ்சு போய் பார்த்தியா? இல்ல கேள்விகள் கேட்டியா? இல்ல தேர்வுகள் வைக்கப்பட்டதா? எந்த அடிப்படையில சொல்ற? உன் கண்ணு என்ன கலர் கண்ணாடியை போட்டுக்கிட்டு எல்லாம் இந்த கலருன்னு காட்டுறியா? காவி கலரை? நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த நேரத்திலும் நாம தெளிவா கொடுக்குறோம். நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் சொன்னார், தமிழ்நாட்டு கல்வியை பத்தி நீ என்ன பேசுறது பாபா? இன்றைக்கு உலகமே பாராட்டுகின்ற இஸ்ரோவினுடைய நிலவில் ஆய்வு செய்கின்ற விஞ்ஞானியாக யார் இருப்பது? நம்முடைய தமிழ்நாட்டை நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த உண்மையான ஒரு நிலைப்பாட்டில் ஆதாரபூர்வமாக சொல்றாரு, வீரமுத்துவேல் அரசு பள்ளியில படிச்சுட்டு, அரசு பாலிடெக்னிக்ல படிச்சுட்டு, அரசு பொறியியல் கல்லூரியில படிச்சுட்டு உலகமே போற்றுகின்ற இஸ்ரோவில் இன்னைக்கு நிலவை ஆய்வு செய்துகிட்டு இருக்கிறாரு.
வீரம்.
தெரியுமா ஆர் எஸ் எஸ் ரவி? உன் கூட்டத்துல யாராவது போனாங்களா? உங்க உன் மாநிலத்திலிருந்து எங்கேயாவது ஏதாவது நடந்தது உண்டா? இஸ்ரோவிலே பணியாற்றுவது மட்டுமல்ல, இந்த வான்வெளி ஆய்விலே இந்திய துணைக்கண்டத்திற்கு பெயரை வாங்கி கொடுத்து பேரும் புகழும் பெற வைத்ததுல மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் உட்பட அவரோடு இணைந்த பல்வேறு விஞ்ஞான பெருங்குடி மக்கள் நம்முடைய அரசு பள்ளிகள்ல படிச்சவங்க தான். தமிழ்நாடு மாநில அரசினுடைய கல்வி தரத்தை பற்றி நீ என்ன பேசுறது, உனக்கு என்ன யோகியதை இருக்கு என்பதற்காகத்தான் நாம இதை சொன்னோமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. இன்னொன்னு மிக தெளிவாக நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் வைஸ் சான்சலர், அவர் முன்னாள் வைஸ் சான்சலர் வந்து பாலகுருசாமி, மிகப்பெரிய அறிவு கீர்த்தி மிக்கவர், அது மட்டும் இல்லாம கல்வியாளர், எல்லோரும் பாராட்டுகின்ற கல்வியாளர் நெடுஞ்செழியன்.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே கேட்டாங்க, தமிழ்நாடு அரசினுடைய கல்வி தரத்தை பற்றி எப்படி பேசுகிறீர்கள், அதை பற்றி பேசுவதற்கு என்ன ஆதாரம், ஆதாரமே இல்லாமல் ஏன் இப்படி திரிகிறாய்? அவங்க அழகாக கேட்டாங்க. நாம என்ன சொல்றோம், ஆதாரமே இல்லாமல் திரிகிற ஒரு அவதாரம் இது. ஒண்ணு தெரியுங்களா, யூபிலையும் குஜராத்லயும் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு கம்பராமாயணத்தையும் மகாபாரத கம்பராமாயணம் அங்க இருக்கிற வால்மீகி ராமாயணத்தையும் இந்த மகாபாரத கதைகளையும் பாட புத்தகத்துல வச்சு அவனுங்களை இன்னும் பின்னோக்கி தள்ளி கொண்டு இருப்பது பாரதிய ஜனதா என்கின்ற பாசிச அமைப்பு. அவர்களுடைய கொள்கை எல்லாவற்றிலுமே என்ன சொல்றான், எல்லாவற்றிலுமே சனாதன வர்ணாசிரமத்தை ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்டுக்கு வலியுறுத்தலாம். டேய், நீ எல்லாம் இனிமே படிக்க கூடாது, நீ இப்படி பிறந்தவன், நீ அப்படி பிறந்தவன், இதையெல்லாம் பாடமாக வச்சு பரதேசியாக அந்த பிள்ளைகளை ஆக்கிய இந்த கூட்டத்தை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் ரவிக்கு என்ன கொடுமை தெரியுமா? என்னடா தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கைகள், இந்த இருமொழி கொள்கையை வச்சுக்கிட்டு உலகத்தையே சுத்தி வரானுங்க. தாய்மொழியும் உலக தொடர்பிற்கு ஆங்கிலம். நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற எனது பாசத்திற்குரிய தம்பி, என் அன்பு சகோதரருடைய மகன் இல்லையா, நம்ம அன்பில் பொய்யாமொழி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவரு மிக தெளிவா சவாலுக்கே கூப்பிட்டாரு.
அன்பில்
கமான் வா பாப்போம், தரத்தை பற்றி பாப்போமா?
ம்.
இன்றைக்கு எங்களுடைய பள்ளிக்கூடத்தினுடைய பாடத்திட்டங்கள், இந்த பாடத்திட்டங்கள்ல நம்முடைய உயர்கல்வி மேல்நிலை பள்ளியினுடைய பாட புத்தகங்கள் இருக்குல்ல, அந்த பாட புத்தகங்கள்ல இருந்துதான் டிஎன்பிசியாக இருந்தாலும் சரி, இன்னும் யூனியன் கவர்மெண்டினுடைய அரசு தேர்வுகளாக இருந்தாலும் சரி, வினாக்களை கேட்பதற்கு எங்க பாட புத்தகத்தில இருந்தாண்டா கேள்வியே eighteen percent eighty five percent எடுக்கிறான்.
ம். ம்.
உங்க பாட புத்தகங்கள்ல இல்ல, எங்க பாட புத்தகத்துல தகுதி இல்லாத பாட புத்தகத்திலிருந்து ஏன் யூனியன் கவர்மெண்டினுடைய தேர்வுகளுக்கு கூட பாயிண்ட்ஸ் எடுக்கப்படுது சொல்லு பாப்போம். ஆர் எஸ் எஸ் ரவிக்கு அறிவு இருக்கான்னு அந்த கேள்வியை கேட்காமலே அறிவுபூர்வமாக வச்சார்.
ம்.
அற்புதமான கேள்விகளை கேட்டார் நம்முடைய அமைச்சர். நம்முடைய மகேஷ் என்ன சொல்றாரு, இன்னும் கூட சொல்றார், நூலகங்கள் எந்த மாநிலத்திலையும் இல்ல, தமிழ்நாடு நம்பர் ஒன். அந்த மா நூலகங்கள்ல இருக்கிற ப பாட புத்தகங்கள் மற்றவைகளை எங்க பிள்ளைகள் படிச்சு ஆய்வு செய்கிறார்கள்.
ஆமா.
ஆய்வு செய்து முன்னேற்ற கருத்துக்களை அதுல இருந்து எடுக்கிறாங்க. உலகளாவிய அறிவியல் ரீதியாக எங்க தமிழ்நாட்டு மாணவர்களை போவதற்கு நாங்க தரத்தை கூட்டி வச்சிருக்கோம். இப்பயும் நான் சொல்றேன், வா, கூப்பிட்டார், நூலகத்துக்கு வா, போய் பார்ப்போமா, தரத்தை பற்றி பேசுவோமா, படிக்கிறியா, இஷ்டம் இருந்தா இன்னைக்கே வரியா, என்னைக்கு வர, என்றாவது ஒரு நாள் வர முடியுமான்னு நம்முடைய அன்பில் மகேஷ் கேட்ட கேள்விக்கு ஆர் எஸ் எஸ் ரவிக்கு புத்தி இல்லை, பதில் இல்லை.
பதில் சொல்ல.
ஆனா ஒண்ணு நமக்கு தெரியுது, வேண்டுமென்றே தமிழ்நாட்டின் மீது இந்த குறைகளை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று இவர்கள் இந்த வேலையை செய்யறாங்க. போட்டி தேர்வுகள்ல பாட புத்தகம், தமிழ்நாட்டு பாட புத்தகத்திலிருந்து கேள்விகள் கேட்பது மட்டுமல்ல, இன்னும் கூட கேட்டீங்கன்னா முதன் முதலாக ரெண்டாயிரத்தி ஆறுல சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தவர் யாரு இந்தியாவுக்கு?
ம். ம்.
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். கல்விக்கூடங்களின் நிலையை உயர்த்தியதும் கலைஞர் தான். அதிகமாக தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி என்ற அந்த பள்ளிகளினுடைய இதுல இந்தியாவிலே அதிக பள்ளிக்கூடங்கள் இருப்பது தமிழ்நாட்டில்.
ம்.
அப்படிப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டு கல்வி தரத்தை பற்றி பேசுவதற்கு நீ யார்? ஒரே ஒரு கேள்வி மட்டும், இத கூட நம்முடைய கல்வியாளர் கேட்ட கேள்விதாம்மா, இதை நல்லா தெரிஞ்சுங்க. என்சிஇஆர்டி, நேஷனல் எஜுகேஷனல், அதுல வந்து ஒரு பாட புத்தகத்தை தயாரிக்கிறாங்க. ரவி போ, போய் விளக்க புடிச்சுக்கிட்டு நில்லு, நீயும் ஒரு ஆளுன்னு வந்து எங்க இயக்கத்தை பத்தி பேச உனக்கு யோகியதை இல்லை, அசிங்கமா இல்லை உனக்கு? எங்காவது கமண்டலத்தை மாட்டிக்கிட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு எங்க போய் திரி, இங்க வந்து கோட்டை போட்டு நாடகம் ஆடிக்கிட்டு நடிக்கிற நயவஞ்சக வேஷம் பண்றியா எங்க மக்களுக்கு?
ம்.
எங்க மாணவிகளுடைய கல்வித்தர ஊக்கத்தை கெடுக்கணும்னு பேசுறியா? படுபாவித்தனமாக இருக்கு. எதுக்காக அது சொல்றேன்னா, இந்த கேள்வி பாருங்க. என்சிஇஆர்டி தயாரித்த பாட புத்தகம், அந்த பாட புத்தகத்தில் அணு ஆட்டோ, அணுவை பற்றி,
எதுக்கு தயாரிச்சாங்க? எதுக்கு தயாரிச்சாங்க?
அணு இருக்குல்லமா, அணு ஆயுதங்கள், அணுவீச்சு, அணுக்கதிர், இந்த அணுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த அணு, அந்த அணுவை வந்து பிளக்கிறது, அணுவை பற்றி சுற்றி ஆய்வு செய்வது என்பது உலகளாவிய விஷயம்.
ஆம் ஆமா ஆமா. ம்.
இந்த அணு ஆய்வு, இந்த அணு ஆய்வு குறித்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்த பாட புத்தகத்தில் ஒரு விதமாக, ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த பாட புத்தகத்தில் ஒரு விதமாக, ஆனா தயாரிச்சது இவர்களுடைய ஒன்றிய நிறுவனம் கல்வி, படிக்கிறது பசங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒண்ணு படிச்சுட்டான், ரெண்டாயிரத்தி இருபதுல வேறு விதமா படிச்சுட்டான். இது என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? இது நாம ஒன்றும் விளையாட்டுக்காக சொல்றோம்னு இல்லை, ஆய்வுகளின் மூலமாக, ஆதாரங்களின் மூலமாக சொல்றோம். ரவிக்காக பார், என்டிஏ இருக்குல்ல, தேர்வு முகமைன்னு ஒண்ணு வச்சிருக்கான். அந்த தேர்வு முகமை உச்ச நீதிமன்றத்தில் நீட்டு முறைகேடுகள், நீட் எக்ஸாம்ல முறைகேடு பண்ணானுங்கல்ல, ஸ்கூல்ல ஸ்கூல்ல ஃபெயில் ஆயிட்டான், ஆனா நீட்ல பாஸ் ஆயிட்டான்.
ஆமாங்க.
எங்க யூபிலையும் குஜராத்லையும் ஒழுங்கான டாக்டர்களை உருவாக்குற பாவிங்களா நீங்க?
ம். ஆமாங்க.
நான் இந்தியாவே கெடுக்கிறீங்களே. ஸ்கூல் எக்ஸாமினேஷன்ல ஃபெயிலாம், ஆனா நீட்ல வந்து அவர் பார்த்தான்.
பிளஸ் டூ சரி.
அதுக்காக நம்ம என்ன சொல்றோம், இவ்வளவு மோசமான ஒரு தரமில்லாத நிலையை உருவாக்கிக்கிட்டு இருக்க இவன் ஒரு அணு பிளவுகளை குறித்து, அணு சம்பந்தமான ஆய்வு குறித்து ஒரு வருஷத்துக்கு ஒரு விதமாக எழுதிட்டான்.
ம்.
அதை எக்ஸாம்ல கேள்வி கேட்கும் போது பசங்க ரெண்டு பேர் இதை ஒரு பாதி பேர் எழுதிட்டான், அதை பாதி பேர் எழுதிட்டான், ரெண்டு பேருக்கும் மார்க். இதுல எது சரி எது தப்பு ஒண்ணும் கிடையாது.
சரி.
இதுதான்டா ரவி எழவு பிடிச்சவன் இங்க வந்து எங்களை நாக்கு பண்றீங்க இல்ல.
குஜராத்ல குஜராத்ல என்ன பிளஸ் டூ
இத நான் சொல்லுமா, சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல இந்த நீட்டு சம்பந்தமான முறைகேடு சம்பந்தமான வழக்கு இருந்ததுல, அந்த வழக்குல என்டிஏ அவங்க மூலியமா சுப்ரீம் கோர்ட்ல தெரிஞ்ச உடனே சரியான விடை அறிய சுப்ரீம் கோர்ட் பார்த்துச்சு.
ஆ ஆமா.
சரி, இதுல இது சரியா அது சரியா, எது சரி? ஏன்னா modi கவர்மெண்ட் ஆச்சு, அமித்ஷா அறிவு பூர்வமான விளக்குகளாச்சு, இந்த விளக்கு விளக்குகளுக்குரிய இதாச்சுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, டெல்லி ஐஐடியை கேட்டு இந்த ரெண்டுத்தையும் கொடுத்து ஐஐடியை கேட்டு இதுல எது ஒழுங்கான பதிலா அதை கொடுங்கன்னு.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? நீ தயாரித்த பாட புத்தகத்திலே இருக்கிற கோளாறை சரியா தவறா என்பதற்கு உச்ச நீதிமன்றமே ஐஐடியை நாட வேண்டிய ஒரு கட்டம். அப்போ மாணவர்கள் இதையும் எழுதியிருக்கிறான் அதையும் எழுதியிருக்கிறான், எது சரின்னே அவனுக்கு இன்னும் ஒழுங்காக எடுத்து சொல்லல.
ம்.
அப்போ எவ்வளவு தரம், உன் கல்வி நிலையினுடைய தரம் என்ன, உன் ஸ்டூடெண்டினுடைய நிலைப்பாடுகள் என்ன, எல்லாவற்றையும் வச்சு பார்த்தோம்னா மிக மோசமான நிலைமையில் வட மாநிலத்தில இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். கல்வித்தரம்.
ஆனா அதை திருத்துன்னு தான் சொல்றோம், திருந்துன்னு தான் சொல்றோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ரவிக்கு தெரியும் தெரியாதுல்ல, இன்னும் ஒரு விதமா கூட யோசிக்கலாம். ஏன்னா ஆர் எஸ் எஸ் காரனாச்சா, வேணும்னே எனக்கு தெரியும் தான், ஆனா நான் இப்படித்தான் பேசுவேன்.
இப்படிதான் பேசுறாங்க.
உண்மை உண்மையில
குறை சொன்னாதான், அரச குறை சொன்னாதான் அவங்களுக்கு நல்ல பேர் வரும்.
திமுக ஆட்சி வந்து நல்ல ஆட்சி. திமுக சொல்ற திட்டம்லாம் பிரமாதமா இருக்கு. பா, அமெரிக்காவுக்கெல்லாம் ஒரு முதலமைச்சர் போய் இப்படி முதலீடு கொண்டு வருவாரா? இதுக்கு முந்திலாம் ஒண்ணுமே நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே. தமிழ்நாட்டுல இருக்க விளையாட்டுத்துறை இளைஞர் நலத்துறை அமைச்சரு, நாம என்னென்னமோ அவரை பற்றி கண்ணாமண்ணான்னு திட்டி பார்க்கிறோம். ஆனா அவரு அவருடைய பெயருக்கு ஏற்றாற் போல உதய நிதியாகவே இன்னைக்கு கார் ரேஸ் நடத்திட்டாரு.
கார் ரேஸ் நடத்துறாரு.
உலகளாவிய அளவிற்கு பெரும் புகழை தமிழ்நாட்டு பக்கம் சென்னை பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது எப்போட்டி எப்போ ரேஸ் நடத்தி எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கிறான். ஆக இந்திய துணைக்கண்டத்திலே தமிழ்நாடு இவ்வளவு சிறப்பா இருக்கு. இதை வந்து ஏதாவது குழப்பணும், இதுக்கு ஏதாவது கெட்ட பேர் உண்டாக்கணும், கேள்வி மேல கேள்வி கேட்கணும்னு கேட்டு இருக்கிற அதை நான் என்ன சொல்றேன், நீ உன் பதவியை ரிசைன் பண்ணிட்டு போ, வெளியில ஓடி போய் உன் கட்சியில ஏதாவது பெரிய பதவியை வாங்கிட்டு
ம். இல்ல, இப்படி சொன்னாதான், இப்படி எல்லாம் பேசினாதான் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்குவாங்கன்னு கூட பேசியிருப்பாரு.
ஏதான் இதுக்காகத்தான் பேசுறதே, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இது பேசின உடனே இப்போ ஒரு எச்சி ஒண்ணு வந்திருக்குல்ல, அந்த எச்சி தலைகீழா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஒருங்கிணைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர்.
எல்லாமே தப்பு தப்பா அவங்க அவங்கள கேள்வி கேட்கறது பெரிய அறிவாளி ஜீவி மாதிரி ஒண்ணுமே கிடையாது. முழுமையாக அதை பிரிச்சு பார்த்தீங்கன்னா நான் நூறு வருஷத்துக்கு முந்தி இல்ல ஒரு எண்பது எழுபது வருஷத்துக்கு முந்தி இந்தியா எப்படி இருந்ததோ அதுதான் வேணும்னு சொல்ற ஆள் தான் அந்த எச்சி.
ஆமா ஆமா, மாற்றத்தை ஏ- ஏத்துக்காதவங்க.
அதான் கரெக்டா சொல்ற பிள்ளைங்க. நீங்க தான் கேள்வியை தான் கேட்கறீங்களா? இந்த எச்சி இப்ப தலைமையா வந்த உடனே இப்ப கேட்டீங்கல்ல, அந்த எச்சி என்ன பண்ணுது? பெண்கள் வேலைக்கு போவதனால்தான் விபச்சாரம் அதிகமாகிறது. என்ன பெண்கள் அதிகமாக வெளியிலே போவதனால்தான், படிப்பதனால்தான் வேலையில்லா திண்டாட்டம் வருது.
ஆமா.
அதனால பெண்கள் வந்து நாங்க இருந்த சனாதன வர்ணாசிரம தர்மப்படி வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது.
ம்.
இதுதான் எச் ராஜா என்கின்ற பிஜேபி ஒருங்கிணைப்பு அந்த குழுவினுடைய தலைவருடைய கருத்து. வெளியே வரக்கூடாது.
ம்.
இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு திறமைசாலிகளுக்கு இடம் தராமல் நீங்கள் ஆக்கிவிட்டீர்கள். ஆகவே திறமைசாலிகளை கொண்டு வர வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இடஒதுக்கீடை அழிக்க வேண்டும். இதுதான் எச் ராஜா கொள்கை.
அழிக்க வேண்டும். ம்.
இப்படி மகளிருக்கு உரிமை கூடாது. இந்த சிறுபான்மையின மக்கள் என்பவர்கள் கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கோல்வாக்கர் சொல்லல, குடியுரிமை இல்லாமலேயே வேண்டும் என்றால் இங்கே இருந்து கொள்ளுங்கள், குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும்.
ஆமா. ம்.
அந்த வழியில வந்த எச் ராஜா.
ம்.
இப்ப இங்க சும்மா அரசியல் பண்றதுக்காக எதையாவது பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு கேள்வி கேட்கிறவழி தவிர எச் ராஜாவினுடைய கொள்கை இதுதான். இதை நோக்கி நான் அழைத்து கொண்டு போவேன். உடனே முருகன், முருக மாநாடு, முருகனை இவர்கள் இப்படி செய்கிறார்கள் அப்படி, உனக்கு முருகன் பிடிக்காது.
ம்.
எச் ராஜாவை என்ன சொல்றோம், இல்ல பிஜேபியில தெரியாம அப்பாவிகள் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த கடவுள் நம்பிக்கை மத ரீதியான வெறித்தனமா இருக்கிறவங்க அப்பாவித்தனமா இருக்காங்க.
ஆமாமா. பொதுமக்கள். ம்.
அவங்க வந்து எச் ராஜாவை நிக்க வச்சு கேட்கணும், இந்த பாரியா எதிரி திமுகவுல பேசுறாங்கன்னு நாங்க சொல்லல, எங்களுக்கு சொல்லு, முருகனுக்கு ஏன் குஜராத்ல கோயில் இல்லை?
ம், ம்.
ஏன் உத்தரப்பிரதேசத்துல கோயில் இல்லை? இங்க முருகனுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்துறாரு எங்களுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய ஆணை ஏற்று அறநிலையத்துறை அமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் சேகர் பாபு அவர்கள் மற்றும் உள்ள தோழர்கள்லாம் இணைஞ்சு நடத்துறாங்க. அதுல நம்பிக்கை இருக்கிறவர்கள், அதனுடைய நிலைப்பாட்டை விரும்புபவர்கள் எல்லாரும் அங்கு கூடி பாராட்டி போற்றி அது ஒரு மாநாடு நிகழ்ச்சியாக வந்து உலகிலேயே ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் கடவுள் முருகன் அந்த வார்த்தையை அதுக்கெல்லாம் போட்டதுக்கு என்ன எச் ராஜாவுக்கு பிடிக்கல, முருகனையும் பிடிக்கல, இந்த நிகழ்ச்சியும் பிடிக்கல.
ம்.
அதனால வந்து இதை வைத்து கொண்டு இந்துக்களை இழுக்க பயந்தவர்.
ம்.
இந்த கதையெல்லாம் தமிழ்நாட்டில இனிமே உன் கதையெல்லாம் நடக்காது. இங்க குலதெய்வ வழிபாடு உண்டு, உன்கிட்ட உண்டா? இல்ல. நீ யாரு முதல்ல இதெல்லாம் கேட்கறதுக்கு?
சரி.
சைவர்கள் வைணவர்கள் தான் இங்க, திராவிட சமயம் தான் இங்க, மதமும் கிடையாது, எவனுக்கும் மதம் பிடிச்ச வெறியும் கிடையாது.
ம். கிடையாது.
உன் கூட தெரியாம அப்பாவிகள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்களை ஏமாத்துறதுக்கு நீ எதையாவது பேசு.
ஆமா.
ஆனால் அப்படி பேசுவதனால் எங்களுடைய தலைவர்களை, எங்களுடைய தந்தை பெரியாரை, அறிஞர் அண்ணாவை, முத்தமிழறிஞர் கலைஞரை, எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதியை இன்னைக்கு இளைய சூரியனாக ஒளிவிட்டு கிளம்பி உங்களை மிரட்டி கொண்டிருக்கிற எங்களுடைய உதயநிதி தம்பி உதயநிதிய, ஏன்னா முந்தா நாள் பேசுறப்பல இந்த எச் ராஜா அவரு வர்ணாசிரமம் ஒழிப்போம், சனாதனத்தை ஒழிப்பேன்.
தலைவர். ஆமா.
ஆமா, வருணாசிரத்தை ஒழிக்கணும், சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு நீ கத்துறன்னா நீ யாருன்றத எங்களுக்கு உலகத்துக்கு காட்டிட்ட. அதை தான் நான் இப்ப சொன்னேன், இந்த புத்தி உனக்கு அதிகமாக இருக்கு, பரவாயில்ல, நீ எப்படி வேணா இரு.
ம்.
ஆனால் அரசு பூர்வமாக நடந்து கொண்டிருக்கிற நாட்டு மக்களுக்கான நன்மைகளை செய்து கொண்டிருக்கிற எங்களுடைய அரசாங்கத்துக்கு தொல்லை தரணும்னு ஏன் போய் சொன்னேன்? இந்த எச் ராஜாவும் இங்க இருக்கக்கூடிய சிலரும் சேர்ந்துகிட்டு தான் எல்லாம் போய் தமிழ்நாட்டிற்கு கல்வி பணத்தை ஒதுக்காதீங்க,
ம். ம்.
பள்ளிக்கூடம்லாம் கிடக்கட்டும், பதினையாயிரம் மா ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம போகட்டும், ஸ்கூல்ல வந்து மாணவர்கள் படிப்பில்லாம.
கல்வி கூடாது.
அப்ப தமிழ்நாட்டு பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் இதை கேட்கிற எல்லாரும் நினைக்கணும், நம்ம குடும்பத்து நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய வாரிசுகளுடைய கல்வியை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா திட்டம் போட்டு தேசிய கல்வி அந்த கல்வி இப்ப என்ன இருக்கிறது என்ன, அவன் அவன் வேலையை அவன் அவன் பாருன்னா, நல்லா படிச்சுட்டு இருக்கும்போது இதை பண்ற அதை பண்ற நீ யார் சொல்றதுக்கு, எங்ககிட்ட இருக்குன்னு நம்ம சொல்றோம், கேட்காம நிதிகளையும் ஒதுக்கல.
ம்.
அதனால என்ன அர்த்தம், எச் ராஜா போன்றவர்களெல்லாம் தலையெடுத்து தமிழ்நாட்டு பிள்ளைகளினுடைய கல்வியை அணைக்க வேண்டும் என்று, ஒழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டானுங்க. அதுக்குதான் அந்த வேலை. அதனால்தான் ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் சேர்த்துதான் கவர்னர் என்று சொல்லப்படுகின்ற ஆர் எஸ் எஸ் ரவி தரம் குறைஞ்சிருச்சுன்னு அவருடைய தகுதியை பற்றி நமக்கு சொல்லிக்கிட்டார். தரமும் தகுதியும் இல்லாம ஒரு தருதலையாக இருக்கிற ஆர் எஸ் எஸ் ரவி தமிழ்நாட்டை விட்டு என்னைக்கு ஓடுதோ அன்னைக்கு கொஞ்சம் நல்லது.
நல்லதுங்க, மகிழ்ச்சிங்கண்ணா. பல்வேறு கருத்துக்களை ஆளுநரும் குறித்தும் எச் ராஜா குறித்தும் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. நன்றிங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.